அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலை வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பெயர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த InbhaRaj அப்படிங்கிற பேருடையவங்க குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களோ நட்பு வட்டாரத்துலேயோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்த பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற அப்புறம் ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களோட லிஸ்ட்டோட விளக்கங்கள் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பெயர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். InbhaRaj என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், அசிடிட்டி பிரச்சனை உண்டு. மூணாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்திலையும் கௌரவம் பார்ப்பீங்க. நாலாவது பாயிண்ட், சளி தொல்லை, சைனஸ், வீசிங் மூணுல ஒன்றால் அவதிப்படுவீங்க. ஏழாவது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியா இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட், நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. ஏழாவது சாரி ஏழாவது பாயிண்ட் சிரிச்ச முகமாக இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்திலையும் அவசர புத்தி உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட், அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். பத்தாவது பாயிண்ட், ஈகோ குணம் உண்டு. பதினோராவது பாயிண்ட், த டாமினேட்டடாக இருப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், தம்பி தங்கச்சி மேலே அதிகமான பாசம் வச்சிருப்பீங்க. அதற்கு மாறாக அவங்களால உங்களுக்கு மன வருத்தமே ஏற்படும். பதிமூணாவது பாயிண்ட், அப்பா கூட பிறந்தவர், அப்பா வந்து அவர் கூட பிறந்த ஒருத்தரை பேச்சுவார்த்தை விலக்கி வச்சிருப்பாரு. பதினேழாவது பாயிண்ட், அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திதி தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார், பித்ரு சாபம். பதினஞ்சாவது பாயிண்ட், இதன் காரணமாக உங்க உங்களுக்கு ஒரு குழந்தை ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும். ஸோ அவசியம் திதி தர்ப்பணங்கள்லாம் கொடுக்கணும். பதினாறாவது பாயிண்ட், அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சை நீங்கள் நம்பிட மாட்டீங்க. பதினேழாவது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும், அதுதான் யோகம். பதினெட்டாவது பாயிண்ட், முன்கோபியாக இருப்பீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. இருபதாவது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தி ஓராவது பாயிண்ட், யூரினரி பிரச்சனை உண்டு. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், அப்பா வழியில் அப்பா வழியில் தாத்தாவுக்கு ரெண்டு தாரம் இருக்குங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட், ஒன்று திருமணம் தாமதமாகும், இல்லைன்னா குழந்தை பாக்கியம் தாமதமாகும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், டாய்லெட் போகக்கூடிய ஆசன வாய் சூடு அவதிப்படுவீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு செட் ஆகும், படிப்புக்கேற்ற வருமானம் இருக்காது. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், சகோதர பகை உண்டு. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், உங்க உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே கம்மியாக இருக்கும். இருபத்தெட்டாவது பாயிண்ட், சிங்கிள் வருமானம் செட் ஆகாதுங்க. ஸோ ரொட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், அம்மாவை கொண்டு திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சி இருக்காது. முப்பதாவது பாயிண்ட், அப்பாவும் டாமினேட்டடாக இருப்பார். முப்பத்தி ஓராவது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியா இருப்பீங்க, உங்க முடிவுல மற்றவங்க தலையிடுறதை விரும்ப மாட்டீங்க. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். முப்பத்தி நாலாவது பாயிண்ட், இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், தாய் மாமா உறவு பகையாகும். முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், யூட்ரஸ் பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட், அல்சர் பிரச்சனை உண்டு. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட், பேச்சில் உள்கோத்து வச்சு பேசுறது, பொடி வச்சு பேசக்கூடிய குணம் உண்டுங்க.
நாற்பதாவது பாயிண்ட் தாய்மாமா வழியில் அப்பா ஆயில் இறந்து போனவங்க உண்டு. அவனை நினச்சி அம்மா தரும், தயிர் சாதாரணம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் ஒரு தாய்மாமாவுக்கு வந்து மன வாழ்க்கையை பாதிக்கப்பட்டிருக்கும். நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு வேலை பார்க்குறவங்க கூட வேலை பார்க்குறவங்க பகையாவாங்க, அவங்கள பற்றி போட்டு கொடுப்பாங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் திருமணம் அப்படிங்கிற நிர்பந்திக்கப்பட்ட திருமணமோ அல்லது எதிர்பாராத நேரத்தில் திருமணமோ அதில் காதல் திருமணம் உங்களுக்கு நடக்கும். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட்டு குதர்க்கமாக பேசுவதில் வல்லவராக இருப்பீங்க. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் அம்மாவுக்கு திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் வேலை தொழிலில் டென்ஷன் ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் செய்வன் இருக்குதுங்க. இதுக்கு உண்டான சிம்டம்ஸ் தான் நிரூபித்து காட்ட முடியும். ஏன்னா அந்த காலத்தில் சாதாரணமாக செய்வன் இருக்குன்னு சொன்னால் நம்ப மாட்டீங்க. உங்களுக்கு வந்து உங்கள் குடும்பத்தில் கால் சம்பந்தமான பிரச்சனை கண்டிப்பாக இருந்து இருந்தே தீரும். உங்களுக்குமே குறைஞ்ச வயசில் கால் சம்பந்தமான பிரச்சனை, கால் வலி, அடிக்கடி காலே அடிபடுறது, கால் உளைச்சல் இருக்கும். அதே மாதிரி நைட்டில் சரியாக தூங்க மாட்டீங்க, தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருமானங்கள் வந்தாலும் தங்காது, சேமிப்புங்கிறது இருக்காது, வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கும், திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. கட்டாயம் இந்த செய்வனைக்கு நிவர்த்தி செய்யணும். ஒரு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை வச்சு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டீங்கன்னா மூணே மாதத்தில் அனுபவ ரீதியான மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. ஐம்பதாவது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் தாங்க. இத்துடன் InbhaRaj என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.